அனைவருக்கும் காலை வணக்கம். நான் ஜேடி என்டர்பிரைசஸ்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ ஜேடி என்டர்பிரைசஸில் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பூலப்பை அப்படின்னு ஒரு கான்செப்டுக்காக எங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர், லெமன் எல்லோ இது இந்த பை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் எல்லோ. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு, வளகாப்புக்கு, அதே மாதிரி ரிட்டன் கிஃப்ட் பேக், ரிட்டையர்மெண்ட் ஆனால் யூஸ் பண்ணுறது ரிட்டன் கிஃப்ட் பேக், அதுக்குமே கூட இது யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் எல்லோ, இது பியூர் கோல்டன் எல்லோ. இன்னொரு பேக் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா grey colour with pink border. இது டபுள் கலர்னு சொல்லுவாங்க இந்த பேக்கை, பிங்க் பார்ட்ரு. இதில் வந்து பிரிண்டிங் பிரிண்டிங் வந்து நம்ம காமன் பிரிண்டிங் போட்டிருக்கோம். இது யார் வேணாலும் இப்போ சப்போஸ் நாளைக்கு கல்யாணம் அப்படின்னா முதல் நாள் உங்களுக்கு பேக் தேவைப்பட்டால் கூட ஒரு ஐம்பது பை வேணுமோ நூறு பை வேணுமோ எவ்வளோ வேணாலும் இந்த இதுமாரி பிரிண்டிங் நான் காமனாக போட்டு வச்சுருப்போம். நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டு வேணும்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி சொல்லணும். அதுக்கு வந்து மினிமம் குவான்டிட்டி வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதுமாரி பை வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பை வேணாலும் வாங்கிக்கலாம். ஐம்பது பை மினிமம் ஐம்பது பை எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து காமன் பிரிண்டிங். இது மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது. வளகாப்புக்கு இருக்குது, நிச்சயதார்த்தத்துக்கு இருக்குது, ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. இது வந்து இந்த நாலு மாடல் நாங்கள் மெயினாக வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட் பேகு, கும்பாபிஷேகம், வளகாப்புக்கு, தாம்பூல பைக்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிட வேண்டிய செல் நம்பர் வந்து nine six two nine four nine two seven four seven. ஓகேங்க, thank you.